முதுமலை தேசிய பூங்கா எங்குள்ளது? A Arunachal Pradesh, B Rajasthan, C Madhya Pradesh, D தமிழ்நாடு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி தமிழ்நாடு. பெரிய இமாலய தேசிய பூங்கா எங்குள்ளது? A Himachal Pradesh, B Uttarakhand, C Gujarat, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ இமாச்சல பிரதேசம். வன்ஸ்தா தேசிய பூங்கா எங்குள்ளது? A Maharashtra, B Gujarat, C Uttarakhand, D Bihar. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி குஜராத். பந்தாவ்கர் தேசிய பூங்கா எங்குள்ளது? ஏ மத்திய பிரதேசம், B Meghalaya, C Jharkhand, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ மத்திய பிரதேசம். ஹெமிஸ் தேசிய பூங்கா எங்குள்ளது? A Himachal Pradesh, B Uttarakhand, C Jammu Kashmir, D Maharashtra. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ஜம்மு காஷ்மீர். பெரியாறு தேசிய பூங்கா எங்குள்ளது? A Kerala, B தமிழ்நாடு, C Madhya Pradesh, D Andhra Pradesh. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ கேரளா. கோவிந்த் பாஸ் விகார் காட்டுயிர் காப்பகம் எங்குள்ளது? A Kerala, B Uttarakhand, C Gujarat, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி உத்தராகண்ட்.